அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் ஜூலை பதினான்காம் தேதி முடிவதற்குள் குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டுவதற்கான யோகம் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவான் சற்று சாதகமற்றுதான் இருக்கிறார். அதே போன்று மிக வலுவான சனி பகவானும் வக்ரம் பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் மிக வலுவாக மங்கள காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று ஐந்திலும் இரண்டாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக ஆறிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. மிக பெரிய அளவுல நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக ராசிக்கு சகாயமானவரான செவ்வாய் மற்றும் சந்திரனின் அமைப்பு காரணமாக தான் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உள்ளது. அதே போன்று சூரியனும் பெரும்பாலும் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பல அலைச்சல்கள் சிரமங்கள் குறைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இந்த கிரகங்களை தவிர மற்ற கிரக நிலைகள் பெரும்பாலும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். மேலும் இந்த வேளையில் மிக வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானமாகிய ஏழில் ஏழாம் தேதி வரை சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு அஷ்டமத்திற்குள் நுழைகிறார். அதேபோன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நான்காம் இடத்திலும் கேது பத்தாம் இடத்திலும் சஞ்சரிக்கின்றன. நிழல் கிரகங்கள் சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட இந்த சூழலில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகங்களால் பெரிய அளவிற்கு சிரமம் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட ராசியின் அதிபதி மிகப்பெரிய அளவிலான சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லை. சனியும் வக்ரம் பெற்றாலும் சுகஸ்தானத்தில் தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த வேளையில் இல்லத்தில் மூத்தவர்களிடம் ஏற்பட்ட மனஸ்தாபம், அது மட்டுமல்லாது நீ ஒரு வேலைக்கும் சரிபட்டு வரமாட்ட, உனக்கு சரியான வேலை கிடைக்காது, தொழில நஷ்டத்தை தான் சந்திப்ப, கலைத்துறை அரசியல் துறையில கடுமையான போட்டிகள் நிலவுகிறது, அதில் உனக்கான இடத்தை பிடிப்பது என்பது வாய்ப்பே இல்லை என்று உங்களுடைய திறமையை குறைத்து மதிப்பிட்டவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஜூலை பதினான்காம் தேதி முடிவதற்குள் அவர்களுடைய வாயை அடைக்கக்கூடிய வகையில் கெத்தாக வாழ்ந்து காட்டுவதற்கான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் வலுவாக கிடைக்க போகிறது. செவ்வாய், சுக்கிரன், சூரியன், சந்திரன் உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் தற்போது சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ருணரோக சத்ருஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாகவும் நல்ல மாறுதல்களை வலுவாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது அவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. குறிப்பாக குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய் மற்றும் சூரியன் உள்ளிட்ட கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பில் தான் இருக்கின்றன. எனவே இந்த வேளையில் இல்லத்தில் பெரிய அளவிற்கு பண நெருக்கடிகளோ கடன் சார்ந்த தொல்லைகளோ சந்திப்பதற்கான சூழல் ஏற்படாது. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில், குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் மனநிறைவுடன் செய்வதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதைவிட மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றும் ஆறிலும் செவ்வாய் சஞ்சரிக்க போகிறார். எனவே புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நல்ல வரன் கிடைக்கும். சுப விரயங்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. மறைமுகமாக சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். உறவுகளுக்கிடையே ஏற்பட்ட விரிசல் சரியாகக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறும்போது பல தடைகள் நிச்சயமாக விலகுவதற்கான சூழல் உருவாகிறது. ஆரோக்கியம் திருப்திகரமாகவே அமையும். இந்த தருணத்துல வேலை பார்க்கும் இடத்திலும் மகிழ்ச்சிகரமான நல்ல பல செய்திகள் கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளால் மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு தருணமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக சனி தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. ஆனால் அங்கு அவர் வக்ரம் பெற்றாலும் கூட பெரிய அளவிலான சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் ஏற்படாது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடைய ஆதரவும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான மாறுதல்கள், புதிய வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக சனி வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக வளைகுடா நாடுகள் என்று சொல்லக்கூடிய துபாய், அபுதாபி, கதார் போன்ற நாடுகளிலும், சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளிலும் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. சரியான முறையில் முயற்சி செய்யுங்க. கம்பெனி விசாவிலே உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான யோக வாய்ப்புகள் நிச்சயம் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை வக்ரம் பெறக்கூடிய சனி நிச்சயம் உறுதிப்படுத்துகிறார். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் துறையில கடுமையான போட்டிகள் நிலவினாலும் கூட லாபத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் பல சாதுரியமான திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகம் உண்டு. புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மிக பெரிய அளவில் தொழில் ரீதியான வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. தொழிலில் பெரிய அளவில் நஷ்டத்தை சந்திப்ப என்று சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழக்கூடிய வகையில் பல உற்சாகம் நிறைந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் தொழில்துறையில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் மிகப்பெரிய மாற்றத்திற்கு அடுத்த இடத்திற்கு தொழில் ரீதியான பணிகளை நகர்த்தி செல்கிறார் என்பது யதார்த்தமான நன்மை நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்திற்கு செல்வதற்கு முன் பெரும்பாலும் சாதகமாகவே சஞ்சரிக்கிறார். எனவே கலைத்துறையில எவ்வளவு கடுமையான போட்டிகள் இருந்தாலும் கூட நிச்சயமாக உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வெளிநாடு சென்று உங்களது திறமையை வெளிக்கொணர்வதற்கான யோகமும் பல விஷயங்கள்ல நிறைவாக கிடைக்கிறது. சினிமா துறை உள்ளிட்ட பல்பல துறைகள்ல உங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொணர்வதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இந்த தருணத்தில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் துறைக்கு பிரதானமான கிரகநிலைகள் அனைத்தும் தற்போது சாதகமாக தான் பெரும்பாலும் வலம் வருகின்றன. எனவே நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்துல உங்களது வாழ்வில் பல அதிரடியான திருப்பு முனைகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளிலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் உச்சபட்ச பலத்துடன் தனுசு ராசிக்காரர்களுக்கு சஞ்சரிப்பது அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகளில் மேற்கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதியான குரு பகவான் வலுவாக ஆறில் இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பெரும்பாலும் சுக்கிரன் சாதகமாக வலம் வருகிறார். எனவே பெண்மணிகளுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் குடும்பம் சார்ந்த சூழ்நிலையும் தொழில் உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலையும் மிக சிறப்பாக அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.